நீங்கள் கும்பகோணம் போகிறீங்க, அங்கே குறைஞ்ச விலையில் ஒரு ஃபேமிலியாக தங்குற மாதிரி பெரிய ரூம் வேணுமா? அதுக்கு நீங்கள் போக வேண்டிய இடம் தான் அருண் டிலக்ஸ் லாட்ஜ். இந்த இடம் எங்கே லொக்கேட்டாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பஸ் ஸ்டாண்டில் பஸ் என்ட்ரன்ஸ் ஆகிற வழியில் பெரிய பஸ் ஸ்டாண்டில் நீங்கள் அப்படியே வெளில கொஞ்சம் தூரம் வந்தீங்கன்னா வாக்கபிள்லேயே அருண் டிலக்ஸ் லாட்ஜ் அப்படின்னு இருக்கும். நம்ம உள்ளே போனோன்னே உள்ள என்ட்ரன்ஸ் இப்படி தான் இருக்கும். ஒரு அடையாளத்துக்காக நீங்கள் அதை பார்த்துக்கலாம். நம்ம உள்ளே போனோன்னே நம்மளுக்கு கீழே ரூம் கொடுத்துட்டாங்க. வெறும் 800 ரூபாய் தான் வாங்கிக்கிட்டாங்க. நம்ம மற்ற இடத்துல எங்கேயோ போய் அலைஞ்சு பார்த்தோம். அலைஞ்சதுக்கு ரொம்பவே கூட சொன்னாங்க. 2000 3000 அது மாதிரி சொன்னாங்க. குறைச்சி பேசி பார்த்தோம், ஒன்றும் செட் ஆகலை. நாங்கள் நைட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு மார்னிங் ஒரு மேரேஜுக்கு போனோம். அதுக்காக தான் இங்கே வந்தோம். நாங்கள் அலைஞ்சு பார்த்தாலே இந்த ரூம் தான் எங்களுக்கு சூட்டபுளாக இருந்துச்சு. இது எதுக்காக சொல்கிறேன்னா, நீங்கள் இது மாதிரி கோவிலுக்கு போகிறீங்க, ஏதாவது ஃபங்க்ஷன் போகிறீங்கன்னா அதை நீங்கள் அழகாக யூஸ் பண்ணிக்கலாம். இதுதான் ட்ரெஸ்ஸிங் ரூம். இங்கே ரெஸ்ட் ரூம் வந்து பார்த்தோன்னா ரொம்பவே பெருசாக இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் ஹாட் வாட்டர் எல்லாமே வந்துடுது, வெஸ்டர்ன் கொடுத்துட்றாங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அங்கே என் பையன் போகிறான் பாருங்க, அதுதான் ட்ரெஸ்ஸிங் ஏரியா. அங்கே பார்த்தீங்கன்னா கிளாஸ் எல்லாமே பர்ஃபெக்டாக கொடுத்துட்றாங்க. அப்புறம் ரொம்பவே ஃப்ரீயாக இருந்ததால என் பையன் ரொம்ப ஜாலியாக விளையாட ஆரம்பிச்சிட்டான். நீங்கள் பசங்களாம் கூட்டு போனீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். வெறும் 800 ரூபாய்க்கு இது ரொம்பவே ஒர்த்துன்னு தான் நாங்கள் சொல்லுவோம். அவன் ஜாலியாக விளையாட ஆரம்பிச்சது எங்களும் கொஞ்சம் ஃப்ரீ ஆயிடுச்சு. நாங்களும் அழகாக ரெஸ்ட் எடுத்து அடுத்த நாள் மேரேஜ் கிளம்பிட்டோம். அவன் சொந்த வீட்டில் விளையாடுற மாதிரி ஜாலியாக விளையாண்டுட்டு இருக்கான். அப்புறம் பெட்டுக்கு ஆப்போசிட்டே வால்ட்ரோப் இருக்கும், அந்த ட்ரெஸ்ஸிங் ஏரியா இருக்கும், சூப்பராக இருக்கும். நீங்கள் போனீங்கன்னா கும்பகோணத்தில் மறக்காம யூஸ் பண்ணிக்கிங்க. வெறும் 800 ரூபாய் தான். டாடா.